உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா,
மோடி கொண்டு வந்த விஸ்வகர்மாவை நான் வேற மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு சொல்லி வந்தேனா செருப்பை கழட்டி அடிச்சு போடுவேன்ப்பா. ஏங்க நான்லாம் அடிக்க மாட்டேங்க, நான்லாம் அடிக்க மாட்டேன். ஏன்னா நான் அடிக்க மாட்டேன்.
கேரளா சேச்சி பற்றி தான் பேச போகிறோம். இத்தனை நாளாக அந்த தருதலையை அந்த பொறுக்கி நான் பேசாமல் தான் இருந்தேன். என்னப்பா இப்படி பேசுகிற ஒரு பொண்ணு அப்படின்னு கேட்கக்கூடாது. பொண்ணாக இருந்தால் நாங்கள் பொறுமையாக பேசுவோம். அது வாயை வாடகை கொடுத்து பொறுக்கித்தனமால பேசுது.
உன் புள்ளைய பண்ண வைக்க பாக்குறிய சீமானே. ஏங்க உடனே கெட்ட வார்த்தை நினைச்சுக்காதீங்க, புறம்போக்கு சீமானேன்னு சொல்ல வந்தேன்.
ஒரு கட்சி தலைவர் வயதில் பெரியவர், அவருக்கு மரியாதை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? உனக்கு பிடிக்காத கட்சி தலைவராக கூட இருந்துட்டு போகிறார், வயசுன்னு ஒன்று மரியாதை கொடுக்கணும்ல. ஆனால் நீ எங்கள் அண்ணனை தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசினா எனக்கு காண்டாகும். என்னென்னா கட்சி அடிப்படை உறுப்பினர் தூக்கினா கூட கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எங்கள் அண்ணனை பேசுகிறத பார்த்துக்கிட்டு நான் இருக்குன்னு எனக்கு அவசியமும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இங்கே வேறு வாயை வாடகை குட்டையா, அதில் வர காசில் வைத்து கழுவுனியா அப்படின்னு போயிடணும். தேவையில்லாத வார்த்தைலாம் விடக்கூடாது. ஆமாம், நீ எங்கள் அண்ணனை பற்றி பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ யார்? போ கேரளாவுக்கு போ. கேரளாவில் போய் கேரளா முதல்வர் இருக்கிறார்ல, அங்கே கல் இறக்கக்கூடாது, நீங்கள் எப்படி இதை அனுமதிக்கிறீங்க? நான் இந்த மண்ணின் சொந்தக்காரி தானே, எனக்கு இது பிடிக்கல, எங்கள் Periyar சொரியார் சொன்னார்னு போய் சொல்லு. செவுனி மேலே வச்சு அனுப்பிடுவாங்க. யாரும்மா நீ, எங்கேருந்து வந்துருக்கிற? எங்கேருந்து வந்துருக்கிற? ஓடி போய் செவுனி செவுனியாக வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஏன்னா அங்கே பருப்பு வேவாது. அங்கே திராவிடன்னு சொல்லி அப்படின்னா கண்ட மேனிக்கு திட்டிடுவாங்க, காது மேலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு வைப்பாங்க. புரியுதா? அதனால தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு இந்த திராவிடம் திராவிடம்னு உருட்டாது. ஏன்னா அந்த திருட்டு திராவிடமே இதை திராவிட நாடா வேணும்னு சொல்லி தான் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து போராடி இருக்குதுங்க. இப்போ அது கூட உட்காந்துட்டு இது தமிழர் நலன் பேசுதான். தமிழருக்கும் உனக்கு என்னம்மா சம்மந்தம்? ஏம்மா இப்படி வாயை கிளற? ஏன் வாயை கிளற? எங்கள் அண்ணன் seeman அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கிட்டாரு. உன்னை குடிக்க சொன்னோமா? உங்கள் ஆத்தால குடிக்க சொன்னோமா? சொல்லு. இல்லை செத்து போன உங்கள் ஒப்பனை தான் குடிக்க சொன்னோமா? நாங்கள் யாரை குடிக்க சொன்னோம்? விருப்பப்பட்டு குடிக்கிறவங்க நாங்கள் குடிக்கிறோம். உனக்கு என்ன வந்துச்சு? நீ வந்து திராவிட வைக்கிற சரக்கு 2 ரவுண்டு போடுவ, புரியுதா? நீ அங்கே முட்டு கொடுக்குற. தினமும் வந்து நீ எங்களை திட்டுறதுனால உனக்கு பேட்டாவாக கட்டிங் கூட கொடுப்பாங்க, அதை நீ வாங்கி குடிப்ப. உனக்கு திராவிட மூத்திரம் அந்த சரக்கு தான் முக்கியமாக இருக்கும். எங்களுக்கு அது தேவையில்ல. தமிழரோட உரிமை, கல் எங்கள் உணவு, அது எங்கள் உரிமை, நாங்கள் இறக்குறோம். உனக்கு என்ன வந்துச்சு? சாரி, இதனால தமிழ்நாட்டில் இருக்கிற கேரள மக்களையும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களை ஒருபோதும் நான் தவறாக பேசலை. உங்களோட முகமூடி வேஷத்தில் இருக்கிற இந்த தருதலை மட்டும்தான் நான் பேசுகிறேன். அதனால் மன்னிச்சிக்காங்க, தப்பாக நினச்சிடாதீங்க. இப்போ உன்னோட சொந்த மாநிலத்தில் கேரளாவில் கல் இறக்குறாங்கல்ல, அங்கே போய் சொல்லுமா, இங்கே வராத நீங்கிறேன். நீ என்ன மயிருக்கு நீ வந்து சாரி என்ன கூந்தலுக்கு எங்கள் அண்ணன் சீமானவரை பேசுகிற சொல்லு. 2 நாளைக்கு முன்னாடி என்ன இந்த சொரியார் கூட்டம் உருட்டுனீங்க? பனைமரம் ஏறி seeman கல் இறக்கி ஒரு சமூகத்தை மீண்டும் குடிக்க வைக்கிறார்.
காமராஜர் எல்லாத்தையும் படிக்க வைத்தார், அந்த சமூகத்தை இவர் குடிக்க வைக்கிறாருன்னு குதிச்சிங்க. அப்புறம் இவர் பணம் ஏறி கல்லறக்கி அந்த சமூகத்தையே பின்னுக்கு இழுத்துட்டு போறார், இதே அவன் மகனை மரம் ஏற விடுவாரா அப்படின்னு கேட்டீங்க. அந்த கேள்விக்கு அண்ணன் அழகாக பதிலும் சொன்னார். என் பையன் விருப்பப்பட்டா ஏறிட்டு போகிறான், பனைமரம் ஏறுறது என்ன கேவலமா சொல்லு? அது ஒரு விவசாயம், அது ஒரு பண தொழில், அதை பண்ணுறதுல என்னம்மா எங்களுக்கு வெக்கம்? என் பையன் ஆசைப்பட்டா ஏறினாரு. இப்போ அதுக்கும் வந்து நீ உருட்டுற பார்த்தியா, சொந்த மகனையும் பனைமரம் ஏற வைக்கிற. பெத்த மகனுக்கு என்ன பண்ணுன்னு அவருக்கு தெரியும். உங்கள் ஒப்பனை மாரி உன்னை தருதலே விட்டுருக்கிறாரு, அது மாரி எங்கள் அண்ணன் விட மாட்டார். எங்கள் அண்ணன் சீமானோட மகனுக்கு நல்லதை சொல்லி வளர்ப்பார். நீ வந்து கொஞ்ச நேரம் ஐம்புலையும் அடக்கிக்கிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க, புரியுதா? எங்கள் அண்ணன் வந்து தேவையில்லாமல் பேசாது. அப்புறம் அந்த வாயை வாடகை கொடுமா, மொத்தமாகவே வாடகை விட்டுறாத, அது தவறு, அது தப்பாக போயிடும், புரியுதா?
சில்லற பையனுக்கு சில்லற கொடுக்குறவங்க இல்லை, தப்பு தப்பா சொல்றேன்.
அப்புறம் எங்கள் அண்ணனை சில்லறை அப்படின்னு சொல்கிறல, நாங்கள் சில்லறை தான். ஏன்னு கேட்டீங்கன்னா கோயிலில் காணிக்கை போட்டால் கூட 100 போட மாட்டோம், 101ன்னு வைப்போம். அந்த ஒன்றுக்கு தான் மரியாதை, புரியுதா? கல்யாண வீட்டில் மொய் வைக்கணும்னா கூட 1000 வைக்க மாட்டோம், 500 வைக்க மாட்டோம், 501 1001ன்னு வைப்போம். அந்த ஒன்றுக்கு தான் மரியாதை. கடைசியில் நீ செத்தாலும் ஆத்தா செத்தாலும் உங்கள் அப்பன் செத்தாலும் ஏன் உன் உறவினர் யாரு செத்தாலும் நெத்தி புட்டலை வைக்கிறதே அந்த சில்லறை ஒரு ரூபா தான். அப்போ அந்த சில்லறைக்கு எவ்வளோ மதிப்பு, புரியுதா? அதனால் சில்லறை சில்லறைன்னு அசிங்கமாக பேசாத. ஏன்னா நீ நாட்டையே சுரண்டி எல்லாத்தையும் விற்று கோடி கோடியாக சம்பாரித்து நோட்டு நோட்டு வச்சுருக்கிறானுங்களே, அந்த நோட்டு கூட்டத்துக்கு முட்டு கொடுத்து அதில் வர பணத்தை, அதாவது எங்கள் மக்களோட கண்ணீர் விட்டு சம்பாரித்த பணத்தை ஆட்டையை போட்டு வச்சுக்கிறான் பாரு திராவிட, அவங்ககிட்ட நீ நோட்டு வாங்குமா, அதனால் நீ நோட்டாகவே பேசு, நாங்கள் சில்லறையவே இருக்கிறோம். ஆனால் அந்த சில்லறை ஒரு படி கீழே இறங்குச்சுன்னா நீங்களாம் செதறிடுவீங்க, புரியுதா? அடக்க ஒடுக்கமாக seeman தம்பியாக நாங்களும் இருக்கிறோம், எங்களையும் பேச வைக்காத. அதுவும் ஒரு பெண்ணை பேசுறது தவறு. எங்கள் கட்சியில் ஃபஸ்ட்டு அனுமதிக்க மாட்டாங்க. இருந்தாலும் பெண் வேடத்தில் இருக்கிற பஜாரி தருதலை பொறுக்கி பேசலாம், அதனால தப்பு இல்லை, புரியுதா? அதனால உன்னை நான் பேசுவேன். அதாவது என் நாட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ வந்து உக்காந்துக்கிட்டு எங்கள் அண்ணனையே நீ பேசுகிற பத்தியா, இலே காது மேலே பொழிச்சு பொழிச்சுன்னு வச்சிருவோம், புரியுதா? இந்த நாய்ங்கெல்லாம் அவங்க கூட சுற்றுற நாய்ங்களாம் இருக்கும்ல, அது அங்கே ஒரு கிறுக்கு இருப்பான் பாரு மைனரு, அவெல்லாம் வயிறு வாயை அடிச்சுட்டு கத்துறாங்க, வயிறு வாயை அடிச்சுட்டு கத்துறான். ஐயோ பனைமரம் ஏறி இறக்கிட்டாரு கல்ல, நம்மளை வேற பேச்சை சொல்லி காய்ச்சி கொடுத்துக்கிறாங்க, எப்படி பேசினாலும் முட்டு கொடுத்துட்றாங்க நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படின்னு வயிறு வாயை அடிச்சுட்டு கத்திட்டு இருக்கிறோம். அந்த நாய் இந்த அதர்ம மனோஜின்னு ஒருத்தர் பாரு, ஒத்த கிட்டினி வித்தவன், அந்த நாய் குடிச்சு குடிச்சே ஒரு கிட்டினி போயிருச்சுங்க. நம்மளைனா நீ பாருங்க, அவனை புகைப்படத்தை ஜிம்மில் போய் ஒரு புடுங்கி ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு பாரு, இந்த பக்கம் ஓப்பன் பண்ணி ஒரு கிட்டினியே உருவிட்டானுங்க. இந்த நாய் வந்து பேசுது எங்களை, என்னடே குடிச்சு குடிச்சு கிட்டினியே சட்டினியாங்கிற நாய் வந்து எங்கன்னா நீ என்னடா பேசுறீங்க? ஆ ஆளையும் சைஸையும் பாருங்களா, சோமாரி பசங்களா. கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லை. எப்படினாலும் வந்து உரட்டுறது. இதெல்லாம் கூட மன்னிச்சிடலாங்க. ஆனால் இன்னொரு வாரத்தை விட்டுச்சு பாரு இந்த கேரளா சேச்சி. அப்போல்லாம் என்னடா பண்ணுறது, பொட்டை பிள்ளையா போச்சேன்னு பார்க்குறதா இருக்குது. செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு அண்ணன் பதில் சொன்னார். ஓ, பணங்கள்னா உங்களுக்கு இவ்வளோ கேவலமா? ஏன் பதநீர் இல்லையா? அதெல்லாம் கருப்பட்டி வரலையா? கடையில் போய் நீங்கள் வந்து கருப்பட்டி காஃபி கேட்குறீங்க, நாக்குக்கு உணத்தையே குடிக்கிறீங்களா, அப்போ நாக்கு அறுத்து குடிவீங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கு இந்த நாய் சொல்லுது, சம்மந்தம் இல்லாத பதில் அது.
நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவாராமா கருப்பட்டி கேட்டா. லெட்டின்ல உட்காந்துட்டு இருக்கும்போது யோசிச்சிருக்கணும், ஐயோ நம்ம ஒரு சமூகத்தை தப்பா பேசிட்டோமே, அவங்க வந்து நம்ம வயித்த அறுத்து போட்டா என்ன பண்றது? இந்த சாதிய சிஸ்டம் எவ்வளவு கொடுமையானதுன்னு தெரியுமா seeman?
யாரு யார் அறுத்து போடுவாங்க? யார் வயிற்று அறுத்து போடுவாங்க? அவ்வளோ துணிச்சல் இருக்குது உங்களுக்கு? ஆ? ஏதோ பேசிட்டு போகிற பொட்டை புள்ள, நாங்களும் அடக்க ஒடுக்கமாக உன்னை விட்டு வச்சிருக்கிறோம். இல்லைன்னு வச்சுக்காத, அவ்வளோதான். நீ இந்த வார்த்தையில இதுக்கு மேலே பேசாத. செத்து போன சொரியர் வந்தால் கூட உன்னையெல்லாம் காப்பாற்ற முடியாது, புரியுதா? பொட்டை பொண்ணா அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி வார்த்தை விடுறதுக்கெல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு எப்படி அனுமதிக்குது? ஒரு கட்சி தலைவரை பொது வெளியில் அந்த புறம்போக்கு பண்ணாட ஒரு பஜாரி, அது வந்து அண்ணன் சீமானவர்களை வயிற்று போட்டுருவாங்களாம். வயிற்று இருக்கிறதுல ஏமா இருக்கிற Periyar கொள்கை அப்படியே ஒன்று ஒட்டிக்கிச்சு. இந்த கருப்பு பைய அறுத்து போடு, தாலியை அறுத்து போடு அப்படின்ற பேசுகிற மாதிரியே வயிற்றை அறுத்து போட்டுருவாங்களாம். எவன் அறுத்து போட்டுருவான்? அந்த அளவுக்கு ஆம்பளை இருக்கிறானா? இல்லை அந்த அளவுக்கு உங்கள் கூட்டத்தில் ஆம்பளை இருக்கிறானா? ஆம்பளை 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 இருக்கிறானா? நாயை எது வேணாலும் பேசிவான் நாயே. ஆமாம், எனக்கு ஒரு கேள்வி. இப்போ சொரியார் கூட்டத்தில் இருக்கிறலாமா, உனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா? கல்யாணம் பண்ணுவாங்களா? நீ எப்படிம்மா கல்யாணம் பண்ணுவ? தாலி கட்டக்கூடாது, ஒருத்தனுக்கு ஒருத்தினும் வாழக்கூடாதுங்கிறாங்க. திருமணம் கடந்த உறவாம் கள்ளக்காதல். இப்படியாப்பட்ட ஒரு கூட்டத்தில் இருந்துக்கிட்டு நீ எல்லாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற, நீ அவ்வளோ பெரிய புடிங்கி ஆகி போயிட்ட. புரோக்கர் வேலை பார்க்கறதுல உங்களுக்கு அப்படி என்ன பெருமை மயிறு? என்ன பெருமை? இந்த லட்சண மயிரில் நீ தமிழ்நாட்டு மக்களை திருத்துறியா? நீ யார் எங்களை திருத்துறதுக்கு? உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது நாயே? உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? வெறி கொண்டு திரியிறோம், இப்படி தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுட்டு இருக்காத, புரியுதா? ஆல்ரெடி நீ கேமரா முன்னாடி உட்காந்து உட்காந்து கண்ணு ரெண்டும் நொல்லையா போச்சு. அறிவு தான் இல்லாமல் போச்சுன்னா கண்ணு நொல்லையா போச்சு. கண்ணாடி போட்டுட்டு நாயை எங்கேயோ போய் யாரோ ஒருத்தர் வாசலில் காய போட்ட கோட்டை திருடிட்டு வந்து மாட்டிக்கிற. நீங்களாம் கோட்டு போட்டால் பெரிய புடுங்கிங்க. நீ பெரிய அப்படியே செய்தியாளர் கோட்டு போட்டுட்டு தான் நொட்டு வாங்குவீங்களாம். நாயை இன்னும் என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. அவ்வளோ வெறி ஏற்றி விட்றானுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னும் என்ன ஒரு ஒரு 8 மாதம் ஆடுவீங்களா? அதுக்கப்புறம் நக்கன மாதிரி தான் தெரியணும். 10 பிசாக்கு பிரயோஜனம். நாயே அப்புறம் வேலைக்கு தான் போகணும். இப்படிலாம் வந்து உரட்ட முடியாது. இந்த கூட்டத்தையே மனநல ஹாஸ்பிட்டலில் சைனை போட்டு கட்டி வச்சிருந்த இந்த நாய்களை பைத்தியம் பைத்தியம் முடிச்சிக்கிச்சு. அண்ணன் பனைமரம் ஏறிலேருந்து இந்த எல்லா சொரியார் நாய்களுக்குமே பைத்தியம் முடிச்சிக்கிச்சு. இவர் பெரிய பெரிய அறிவாளி ராமசாமி. அவர் ஒரு கொள்கை வந்து இவர் உடைக்கிறாராம். என்னத்தை உடைக்கிறாரு? என்னத்தை உடைக்கிறாரு? காமராஜர் படிக்க வச்சாரு, நான் பல மேடையில் பேசினேன், இந்த சொரியார் கூட்டம் எதுவுமே ஒத்துக்கல, ராமசாமி தான் படிக்க வச்சாரு, ராமசாமி தான் படிக்க வச்சானாரு. ஆனால் இப்போ நான் பனைமரம் ஏறினதுக்கப்புறம் காமராஜ் தான் படிக்க வச்சுட்டாரு அப்படின்னு இந்த நாய்களே சொல்லுதுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கும் முட்டு கொடுக்குதுங்க.
காமராஜர் தான் பள்ளியை தந்தார், கரெக்ட் தான். இதுக்கு முன்னாடி ஒரு பேக்கரி டீலிங் இருந்தது தெரியுமா? பெரியாருக்கும் காமராஜருக்கும் இடையில இருந்த டீலிங். ஐயா நான் எப்படிங்க ஐயா ஜெயிப்பேன்? யாரு? காமராஜர். அதுவும் அந்த தொகுதிக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லையா, நான் எப்படி ஐயா போய் ஜெயிப்பேன்? அப்ப Periyar சொன்னாரு, நான் உன்னை ஜெயிக்க வச்சிடறேன், நீ ஸ்கூலை திறந்து வச்சிரு, இவ்வளவுதான் பேக்கரி டீலிங், நீ நான் இதை வச்சிடறேன், நீ அதை வச்சிரு.
காமராஜர் அவர்கள் வந்து ராமசாமி கூட டீலிங் போட்டுக்கிட்டாராம். தேர்தலில் நீ நில்லு, உனக்கு நான் ஆதரவு கொடுத்து பிரச்சாரம் பண்ணுறேன், நீ வந்து ஜெபிச்சு பிள்ளைங்களை படிக்க வை, குடிக்கிறத நான் தடை பண்ணுறேன் அப்படின்னு டீலிங் போட்டுக்கிட்டாராம். எங்கள் ஐயா காமராஜர் தோத்ததுக்கு காரணமே இந்த ராமசாமி தான். அதாவது திராவிட கட்சி நேக்க துரத்தி விட்டாங்க. இந்த ஆளை கூட வச்சிருந்தா நம்மளுக்கு ஓட்டு விழுவாது, நம்ம மண்ணக்கணும் அப்படின்னு இந்த ஆளை துரத்தி விட்டாங்க. இவர் வாலண்டியே போய் தான் ஐயா காமராஜர் வண்டியில் ஏறினது. இல்லைன்னா இவர் யாரும் கூட வச்சுக்க போகிறாங்க? தமிழ்நாட்டு மக்களே கேவலமாக பேசிக்கிறாங்க. திராவிட நாடு தான் என் கொள்கைங்கிறாங்க. இவர் எப்படி அவர் அண்டை வைப்பார்? தமிழருக்கு துரோகம் கொண்டு வர ஐயா காமராஜர். இது ஏதோ துண்டு நோட்டீஸ் கொடுக்கிட்டு உள்ளே போய் ஐக்கியமாயிட்டாருங்க தேர்தலில். உடனே காமராஜருக்கு வழிகாட்டி Periyar. ஐயோ அம்மா, இந்த பைத்தியத்துங்கெல்லாம் அடித்து துரத்துங்க. இந்த நாய் பிடிக்கிற வேன் வரும்ல, அந்த வேனில் தான் ஒட்டுமொத்த சொரியார் கூட்டத்து நாய்களையும் வண்டி ஏற்றணும். சரி விடுங்க, இதுங்க பைத்தியங்க, இதுங்களை நம்ம பேசக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராக பேசுதுங்களா. அதனால் வந்து நம்மளும் பேசாமல் இருந்துடக்கூடாதுன்னு பேசிட்டேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.